வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, என்னப்பா பையில வாங்கிட்டு வர? ரெண்டு பையிலையும் அன்னாசி பழம் மாதிரி இருக்கு. சரி, இது எங்கிருந்து வாங்கிட்டு வர? நீ இந்த வேகாத வெயில இப்படி நடந்து வரியப்பா, இது என்னது இது?
ஏக்கா, இது அன்னாசி பழந்தாக்கா. நான் ஒரு இடத்துல வேலைக்கு போனாக்கா, வேலை முடிஞ்சிட்டு வார வழியில வந்து ஒரு இடத்துல வந்து அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள்ட்ட விலை கொடுத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு போனாக்கா, விலை கொடுத்து வாங்கினாக்கா நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு பத்து கா தந்தாங்கக்கா. அதுலேயும் ஒரு நாலணம் பழுத்தது, ஆறு கா வந்து பச்சை காய் வாங்கிட்டு வந்தாக்கா.
தம்பி, எனக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கே, இல்லைன்னா உனக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கியாப்பா?
ஏக்கா, மொத்தத்தில் பத்து காயில நாலு பழம் பழுத்திருக்கு, ரெண்டு கா உங்களுக்கு தான்க்கா.
பரவாயில்ல, நல்ல மணமா இருக்குப்பா. கிட்ட நீ வந்துட்டு அந்த பைய எனக்கிட்ட விரிச்சு காட்டுற பாரு, நல்ல மணமா இருக்கு. சரி, இது யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த? யார் அன்னாசி சாகுபடி பண்ற? நீ இது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீனும் பண்ணதுக்கு போறியா எப்படி?
ஏக்கா, அதுக்குன்னு பார்க்கும்போது அதுக்குள்ள இடம் தேவை இருக்காக்கா. ஏன் தெரியுமா, இந்த விவசாய பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர்ல வந்து சாகுபடி செய்கிறாரு.
ஓ, நூத்தி ஐம்பது ஏக்கர்ல சாகுபடி செய்யறாரா? அப்ப இவர் பெரிய விவசாயியா தான் இருக்கும். சரி, இப்போ தான் அன்னாசி பழத்துல நிறைய வகைகள்லாம் சொல்றாரு. இவரு நல்ல வெரைட்டியா பார்த்து தான் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். பழம் பாத்தியா எவ்வளவு திராணிப்பா பெருசா இருக்கு பாத்தியாப்பா. சரி, இவர் யாரு, எந்த இடத்துல பண்றாரு, இந்த எந்த விஷயமும் நீ சொல்லலையேப்பா.
அக்கா, அவர் யாருன்னா மாத்தூரை சார்ந்த எம் பைஜு அவங்க அக்கா. இன்னைக்கு இரவு நம்முடைய குமரி பண்பலையில வந்து கிசான்வாணி நிகழ்ச்சியில வந்து பேசுறத கேளுங்கக்கா.
ஓ, நம்ம குமரி பண்பலையில பேசுறாரா? கண்டிப்பா கேக்குறேன் தம்பி. நான் கேட்டதோடு மட்டும் இல்லாம ஒரு நாள் அவர் தோட்டத்துல போய் நம்ம பார்க்கலாம்ப்பா, அவர் எப்படி அன்னாசி சாகுபடி செய்யறாருன்னு.
கண்டிப்பா போய் பார்க்கலாம்க்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து அதிக அளவில் அந்த ஆர்வம் காட்டுறீங்க?
நாங்கள் இப்போது பைனாப்பிள் பண்ணிகிட்ருக்கோம். வாழை முதல்ல பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
வாழையில் கரெக்டாக எங்களுக்கு அதை பண்ணி வர முடியல.
ம்
முடியாதனால இப்போ வந்து பைனாப்பிள் விவசாயம் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ முன்னாடின்னு பார்க்கும்போது வாழை தான் வந்து அதிக அளவில் வந்து சாகுபடி செய்தீங்க.
ஆமாம், வாழை ஆமாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இப்போ என்ன காரணத்துக்கான்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த வாழையை சாகுபடியை வந்து மாற்றிட்டு அன்னாசி சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிங்க?
வாழைன்னு பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக அந்த நோய் தாக்குதல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வர்றதுனால கரெக்டாக நம்ம பண்ணிட முடியலை. விலையும் கரெக்டாக நல்ல விலை கிடைக்கல. சில டைமில் விலை ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம அதை மீண்டும் மீண்டும் திரும்ப அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியாத காரணத்தினால இப்போ பைனாப்பிளே மாறிட்டோம்.
ம்.
பைனாப்பிள் வரும்போது நோய் தாக்கம் எல்லாம் கம்மி, ஓரளவு நாங்களே நல்லா பண்ண முடியுது.
ம்.
வருமானமும் ஓரளவு வருமானம் இருக்குது. அதை அப்படி பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம்.
இப்போ உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயதாகுது?
முப்பத்தி எட்டு வயசு,
முப்பத்தெட்டு வயதாகுது. இப்போ அந்த விவசாயத்தில் அனுபவம்னு பார்க்கும்போது எத்தனை வருடத்தை அனுபவம் இருக்கும்?
கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் இதில் இறங்கி.
கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அந்த அனுபவங்கள் இருக்குது.
ஆமாம்
முதல்லன்னு பார்க்கும்போது நீங்கள் வாழை தான் அதிக அளவில் வந்து சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், வாழை பண்ணிகிட்டு இருந்தோம். அது திரும்ப இப்படி இங்கே வந்துட்டோம் பயணம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அன்னாசி வந்து சாகுபடி செய்றீங்க. இப்போ அன்னாசியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்றீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் பக்கம் இப்போ வச்சுருக்கோம்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து அன்னாசி சாகுபடி செய்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம், அது வந்து சொந்த நிலமா இல்லை குத்தகை எடுத்து பண்ணுறதா?
இல்லை சார், குத்தகை தான், எல்லாம் சொந்தம் கிடையாது, எல்லாமே குத்தகை எடுத்து பண்ணுறது.
சரி, இப்போ நம்ம இடத்த வந்து தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து குத்தகை நிலத்தை வந்து எப்படிப்பட்ட இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
சார், இடம்னு பார்க்கும்போது நம்ம நினைக்கிற அளவு மாதிரி இடம் கிடைக்காது.
ம்.
கொஞ்சம் பிளாட்டான ஏரியாலாம் கிடைக்காது. கிடச்சுன்னா பிளாட்டான ஏரியா எடுப்போம். இல்லாத பட்சத்தில் மலை மாதிரி தான் இடம் கிடைக்குது.
இப்போ நீங்கள் ஒரு சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரில் வந்து அன்னாசி சாகுபடி செய்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரே நிலப்பரப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குமா, இல்லை வந்து வெவ்வேறான இடங்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
வெவ்வேறான இடங்கள் சார், ஒரே இடத்துல கிடைக்க வாய்ப்பு இல்லை. சில இடம் பார்த்தாச்சுன்னா நல்ல பிளாட்டான ஏரியா கிடைக்கும், சில மாதிரி ரொம்ப மலையான ஏரியா இருக்கும்.
ம்.
இப்போ எங்கே கிடைக்கிறது கிடைக்கிற இடத்துல நாங்கள் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிவிடுவோம்.
இப்போ குத்தகைக்குன்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் குத்தகை எடுக்கிறீங்க?
மூணு வருஷம், முப்பத்தி ஆறு மாதம் அதுக்கு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணக்கு நாலு மாதம், அப்படி நாற்பது மாதத்துக்கு கணக்கு பண்ணி எடுப்போம்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாதங்கள் வந்து நீங்கள் குத்தகை எடுக்கிறீங்க.
ஆமாம், நாற்பது மாதம்
அப்படி குத்தகை எடுக்கணும்னு பார்க்கும்போது நீங்கள் முழுக்க முழுக்க அன்னாசி சாகுபடி மட்டும்தானா, இல்லை அதில் வந்து ஏதாவது பயிர்கள் சாகுபடி செய்திருப்பாங்க, அதில் வந்து நீங்கள் ஊடு பயிராட்டம் வந்து நீங்கள் அன்னாசி சாகுபடி செய்து அப்படி குத்தகை உள்ள நிலங்களை எடுக்கிறதானா?
சார். இது ஊடு பயிரை தான் நாங்கள் போடுறோம்.
ஓ, ஊடு பயிராட்டம்.
ஆமாம், ஊடு பயிர். அது இல்லாமல் ரப்பர் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ரப்பரு, தென்னை அந்த மாதிரி இடையில வேறு மரம் வச்சுருப்பாங்க. அப்போ அதுக்கு இடையில தான் நாங்கள் நாங்கள் இது ஊடு பயிராக தான் இதை எடுக்கிறோம்.
தனிப்பட்ட நிலத்துலையும் நீங்கள் அந்த மாதிரி குத்தகை எடுத்திருக்கீங்களா?
ஆ, எடுத்துருக்கோம். அது அப்படி ரொம்ப கிடைக்காது, ஏதோ சின்ன சின்ன ஏரியா கிடைக்கும். மற்ற பெரிய ஏரியா எல்லாமே வந்து ஊடு பயிர் தான்
இப்போ நீங்கள் ஒரு சொன்னீங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாதங்கள் பார்க்கும்போது குத்தகை எடுக்கிறீங்க. அப்படி குத்தகைக்கு எடுக்கும்போது கூட வந்து நீங்கள் வாய்மொழி அந்த மாதிரி பண்ணுறதா, இல்லை நீங்கள் எழுதி கொடுத்து இப்போ நாற்பது மாதங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஊடு பயிர்கள் சாகுபடிச்சுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து அப்படியே நீங்கள் அந்த குத்தகை நிலத்தை வந்து எடுக்கிறது தானா?
சார். எழுதி கொடுத்து தான் எடுப்போம். வாய்மொழின்னு போது சிலவங்க மாறுவாங்க, கொஞ்ச நாள் வச்சுட்டு ப்ராப்ளங்கள்லாம் வரும்.
ம்.
இப்போ என்னென்னா எழுதி கொடுத்து தான் நாங்கள் நாற்பது மாதம் தான் எழுதி எக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணுவோம்.
ம்.
அப்போ ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் பயம் இல்லை. இல்லைன்னா பாதியிலே அது மூலம் இறக்கி விட்டுருவாங்க, ஒன்றும் பண்ணிட முடியாது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான அந்த சரிவான இடத்துல தான் வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து குத்தகைக்கு எடுத்து நீங்கள் அந்த அன்னாசி சாகுபடி செய்றீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் நீங்களே பண்படுத்துறதா, இல்லை அந்த அந்த தோட்ட உரிமையாளர் வந்து பண்படுத்தி உங்களுக்கு நிலத்தை வந்து தரது தானா?
ஆமாம், நாங்களே பண்படுத்துகிறோம்.
ஓ, நீங்களே பண்படுத்துறது.
நம்ம காலி இடம் அப்படி கொடுப்பாங்க, நம்மளே அதை வண்டி வச்சு கிளையிலெல்லாம் பண்ணி நட்டுருவோம்.
ம்.
இப்போ ஒரு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுக்கிறீங்க?
நல்ல பிளாட்டான ஏரியாவில் வந்து ஒரு லட்சம் வரை கொடுப்போம் மூணு வருஷத்துக்கு.
ம்.
நாற்பது மாதம் ஒரு லட்சம். ரொம்ப மலையான ஏரியா, செங்குத்தான ஏரியாலாம் அது ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்.
ம்.
சில இடங்கள்ல சும்மாவும் கிடைக்கும். ரொம்ப பராமரிக்க முடியாத இடங்கள் இருக்கும், நட முடியாத கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான இருக்கும், பாறை அந்த மாதிரி இடங்கள்லாம் காசு இல்லாமையும் கிடைக்கும்.
ம்.
இப்போ கிடைக்கிற மாதிரி எடுப்போம். நல்ல பிளாட்டான ஏரியானா ரேட்டு இருக்கும், தண்ணி வசதியெல்லாம் இருக்கிறவங்க ஒரு லட்சம் அந்த மாதிரி கொடுத்துடுவோம்.
ம். இப்போ அந்த நாற்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எங்கேருந்து வாங்குறீங்க ஆரம்பத்தில்?
இங்கே ஊரில் கேரளாவிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
கேரளாவில் நோயெல்லாம் அதிகம் இருக்கிறதுனால ரெண்டாவது அங்கே எடுக்கிற கிடையாது. இங்கேயே ஊர்லேயே கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்.
ம்.
நம்ம ஊர்லேயும் சின்ன சின்ன விவசாயங்கள் சில முன்னாடி சில ஆட்கள்லாம் வச்சுருந்தாங்க. கேரளாவிலேருந்து கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து இங்கேயே வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாங்கி இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு.
இதுலேயே வந்து ரகங்கள் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. நாங்கள் தேர்வு செய்து குயின் ரகம்னு ஒன்று அதுதான் எடுப்போம்.
ம்.
மற்ற மாதிரி இது குயின் ந நடும்போதும் இல்லை கன்று வந்து மாறி வரும், முள் இல்லாத பைனாப்பிள் அது ஒன்று, இன்னொன்று அந்த சிவப்பு கலரில் வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி அதே ரகங்கள் மாறும்.
நம்ம குயின் ரகத்தை வந்து தேர்வு செய்தாலும் கூட வந்து நம்ம நட்ட பிறகுன்னு பார்க்கும்போது ரகங்கள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக எடை எடையாக மாறிடும். அதெல்லாம் இருக்கும்போது நாங்கள் அதை என்ன எடுத்து வெளியே போட்டுருவோம்.
இப்போ ஒரு கன்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
சார் ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்ச் வந்து நல்ல கன்றுகள். சின்ன சின்ன கன்றெல்லாம் கம்மியாக கிடைக்கும், நாலு ரூபா மூணு ரூபா அப்படிலாம் கிடைக்கும். அதில் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடும் அந்த காய் எடுக்கிறதுக்கு.
ம்.
ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி நல்ல கன்று வாங்கி நட்டாச்சுன்னா ஒரு வருஷத்துலேயே காய் எடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து விவசாயிகள்ட்ட வந்து அந்த நாற்றுகளை வந்து வாங்குறதுன்னு சொன்னீங்க. அப்படி வாங்கும்போது தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படி நீங்கள் தரமான நாற்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஒரு ஒரு கன்றுனா ஒரு ஒன்றரை அடி ஹைட்டு அந்த மாதிரி.
அது கிழங்கு வகை சார்ந்ததா?
இல்லை, வேறு தான் பக்க பக்க சைடுல வந்துட்டு இருக்கும். ஒரு செடி இருக்கிறதுனா அதுக்கு மேலே வந்து பக்க சைடுலேருந்தே வந்துட்டு இருக்கும். அந்த நாற்று
ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு அறுவடை முடிஞ்சு பார்க்கும்போது அதுக்கு கீழே இருந்து பக்க கிளைகள் வர
ஆமாம், அது பக்க கிளை வேறு. அந்த பக்க கிளை தான் எடுத்து அடுத்து புது பிளான்ட் பண்ணும்போது அந்த பக்க கிளையை தான் எடுப்போம். செடி தான் நல்லா இருக்கும்.
இப்போ அந்த பக்க கன்றுகளை எடுத்து நீங்கள் நிலத்தில் நடணும்னு பார்க்கும்போது எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் குவியல் முறையில் வந்து பண்ணுறதா இல்லை வந்து குழி எடுத்து அந்த மாதிரி பண்ணி நீங்கள் நடைமுறை செய்கிறதானே?
சார் குழி எடுத்து பண்ணுவோம். கிளையில் இப்போ வண்டி வச்சு கிளச்சிடுவோம். கிளச்சிட்டு சின்ன சின்ன குழி எடுத்து அப்படியே நட்டு போயிடுவோம். ஒரு கண் பாத்தி மாதிரி.
அது எப்படி பாத்தி மாதிரி எடுத்து பண்ணுறது?
ஆமாம், பாத்தி மாதிரி பாத்தி மாதிரி பிடிச்சி அப்படியே வரிசையாக நட்டு போயிடுவோம்.
ம். ஆரம்பத்தில் வந்து நீங்கள் அந்த அடி உரங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
ஆமாம், சாணம் போடுவோம்.
ம்.
சாணி அப்புறம் மற்ற மாதிரி உரங்கள் இது பண்ணுவோம்.
சாணியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட பசுமாடு இருக்கா இல்லை நீங்கள் மற்ற மாவட்டங்கள்லேருந்து வாங்குறதானா?
இல்லை சார், வாங்குறோம் சார், நம்மள்ட்ட இல்லை. வீ வீட்டுக்கெல்லாம் தேவை ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு நடணும்னு பார்க்கும்போது நம்ம வீட்டு
ஆ, வெளி மாநிலங்கள்லேருந்து தான் நம்ம வெளி மாவட்டத்துலேருந்து எடுப்போம்.
ம்.
இப்போ இங்கே பார்த்தா திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் போய் நிறைய கிடைக்கும் சாணகி.
ம்.
அப்போ அங்கேருந்து எடுத்து கொண்டு வர்றதா.
இப்போ நடைமுறையை சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு நாற்று நடணும்னு பார்க்கும்போது நம்ம என்ன அளவு வந்து அந்த போதிய இடைவெளி கொடுத்து நட வேண்டி இருக்கும்?
ஒரு ஒரு செடி வந்து அடுத்த செடிக்கு ஒன்றே முக்கால் அடி ஒன்றே முக்கால் அடி கேப்பில் நடுவோம்.
அதே இது பார்க்கும்போது இந்த ரப்பர் குத்தகைக்கு எடுத்திருப்பீங்க, அப்படி ஒரு நடவு முறை இருக்குது.
ஆமாம்,
இதே இது பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏற்கனவே வந்து அந்த குத்தகை நிலத்தில் வந்து முழுக்க முழுக்க வந்து அன்னாசி சாகுபடி செய்வீங்க. அந்த நிலத்துக்கும் இந்த ரப்பர் சாகுபடி செய்கிற நிலத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் எப்படி இருக்க வேண்டியிருக்கும்?
ரப்பர் இருக்கிற இடத்துல என்ன பண்ணால், ரப்பர் ரெண்டு வருஷம் எல்லாம் ஆயிடுச்சுன்னா இது வந்து மூடிடும், அடுத்து ஒன்றும் கிடைக்காது.
ம்.
இப்போ செடியும் கொஞ்சம் கொஞ்சம் செடி தான் கிடைக்கும். மேலே ஊடு பயிர் ரப்பர் இருக்கிற இடத்துல நம்ம ஊடு பயிர் வைப்போம். அந்த இடத்துல வந்து ரெண்டு வருஷம் எல்லாம் முடியும் போது இது எல்லாமே முடிஞ்சு போயிடும். அடுத்து அந்த கன்று மட்டும் தான் கிடைக்கும். ரப்பர் இல்லாத இடத்துல வந்து நம்ம மூணு மூணு வருஷமுமே ஈல்டு எடுக்கலாம். அது செடி நல்லா நல்லா புஸ்தியாட்டம் நல்லா இருக்கும்
இப்போ இது அந்த பூ வந்து காய் வரணும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் ஆகும்?
சார். நல்லா செடி நம்ம வச்சாச்சுன்னா ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்துலலாம் அந்த பூ வந்துடும். ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் காய் எடுத்துடலாம்.
ம்.
முதல் ஃபஸ்ட் ஈல்டு ஒரு வருஷம் ஆகிடும். ம்
இப்போ அந்த பராமரிப்பு முக்கியத்துவத்தை சொல்லுங்கள், எப்படி நம்ம பராமரிக்க வேண்டியிருக்கும்? இப்போ வந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அதில் ஏற்கனவே வந்து முட்கள் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த பராமரிப்புன்னு பார்க்கும்போது எப்படி எந்தெந்த மாதத்தில் வந்து நம்ம என்னென்ன முறையில் வந்து பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்?
பரவாயில்ல. இப்போ லேபர் இப்போ நம்ம வேலைக்கு ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலில் ஷூ போடுவாங்க. ஷூ சாக்ஸ்லாம் போட்டு தான் இறங்குவாங்க. கையிலையும் இப்போ உர இப்போ அந்த முள்ளெல்லாம் குத்தாத அளவில் அதெல்லாம் போட்டுட்டு தான் அதுக்கு வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போ நட்டாச்சுன்னா அப்படி ஷூவெல்லாம் போடாமல் போயாச்சுன்னா காலெல்லாம் கிழிச்சி விட்டுரும். மழை நேரத்துலலாம் உள்ளே போக போக முடியாது.
ம்.
அவ்வளோ ரொம்ப இதாக இருக்கும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அந்த முள் வந்து ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இருக்கும்.
ம்.
அது ஷூ இதெல்லாம் போட்டு தான் உள்ளே நம்ம இறங்குவோம்.
ம்.
க்ளவுஸ் எல்லாம் போட்டு தான் உள்ளாடி வேலை பார்க்குறது.
இப்போ அந்த உரங்கள் வந்து நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து கொடுக்குற அந்த அடி உரம் தானா, இல்லை வந்து இடையில நம்ம அந்த உரங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்குமா?
இடையில கொடுக்கணும் சார். கொடுத்தா தான் நல்லா சீக்கிரம் அது வளர்ந்து வந்துடும்.
ம். எப்படி அணைச்சி கொடுக்குறீங்க?
ம உரம் வந்து மூட்டு சைடில் போடுவோம். போட்டுட்டு மண் வெட்டி வச்சு ப பரண்டி அணைப்போம்.
ம்.
பரண்டி லைட்டாக மூட்டில் மண் போட்டு வாழைக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, மண் போடுவாங்கல்ல உரம் போட்டு, இதே மாதிரி பரண்டி அணைச்சி அப்படி விட்டுருவோம்.
ம். ம்.
அது வளர்ந்த அப்புறம் வந்து உள்ளே ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல ஒரு ஒரு ஸ்டெப் இந்த மாதிரி பண்ணுவோம். அதுக்கு அடுத்தெல்லாம் என்ன பண்ணுவோம்னா சும்மாவே உரத்தை போட்டுருவோம். நல்லா மழை இருக்கிற டைமில் வந்து உரத்தை போட்டுருவோம். அதே ஆட்டோமேட்டிக்காக அதே இதாகிடும்.
இது களைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
களை, ஆமாம், களை வரும். களை வரும்போது நம்ம அதை களை வர வர எடுத்துகிட்டே இருப்போம்.
ம்.
அது ரெகுலராக ஆள் வச்சு களை கொஞ்சம் கொஞ்சம் வர வர எடுத்துகிட்டே இருப்போம்.
இப்போ பூ வரணும்னு பார்க்கும்போது நம்ம அந்த இலையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா, இந்த மாதத்தில் வந்து அது பூ வர ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிட்டு?
ஆமாம் சார், கண்டுபிடிக்கலாம். அந்த ஓலை வந்து அந்த தன்மை மாறும். அந்த பூ வர டைமில் பார்க்கும்போதே தெரியும். ஓலை என்னென்னா கொஞ்சம் விரிவாய் வந்துடும்.
ம்.
அந்த ஓலைக்கு இப்படி வளர்ந்து வர்றது அப்படி கொஞ்சம் அந்த சைஸ் வந்து அப்படி கொஞ்சம் அந்த விரிவாயிட்டு வந்துடும். அப்போ நமக்கு தெரியும் பூ வந்து வர வேண்டிய டைம் ஆயிடுச்சு அப்படின்னு.
ம். ஒரே சீசனுக்கு வந்து எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருமா?
இல்லை சார், அப்படி பூக்காது. அந்த செடி மெச்சூரிட்டி ஆக ஆக பூ வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ ஜனவரி பிப்ரவரி இந்த டைம்லலாம் வந்து அதிகமாக இருக்கும். பிப்ரவரியிலலாம் வந்து ரொம்ப அதிகமாக காய் வந்துடும். மற்ற மாதிரி இட சீசனில் வந்து அது அந்த செடி மெச்சூரிட்டி ஆக ஆக அங்கங்கே ஒன்று ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஜனவரி பிப்ரவரி தான் அதிகமாக வர்றது.
ஓ, ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் வந்து அதிக அளவில் வந்து பூ வர ஆரம்பிக்கும்.
ஆமாம், ரொம்ப நிறைய பூ வந்துடும். ஆமாம்
இது நீங்கள் கூட சொன்னீங்க அந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்துல தான் வந்து அந்த பூக்கள் வந்து ஆரம்பிக்கும்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பூக்களுக்கு வந்து நீங்கள் நனல் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
ஆமாம், நிழல் கொடுப்போம்.
ம். நிழல்னு பார்க்கும்போது எந்த மாதிரி நிழலுக்காக நீங்கள் போடுறீங்க
நாங்கள் புல், அதில் இருக்க புல் எடுத்து வைப்போம். இல்லைன்னா களை, ஆமாம், அந்த களைகள்.
அந்த களைகள்?
அப்புறம் வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோல் எடுத்து மேலே வைப்போம். இல்லைன்னா வலை இப்போ எல்லாம் வந்து வலை வைக்க தொடங்கிட்டாங்க.
ம்.
அப்போ அது திரும்பவும் யூஸ் பண்ணலாம். வே
அந்த பழத்தினுடைய சைஸுக்கு இருக்குமா வலைகள்? இல்லை மேலே?
நம்ம கட் பண்ணி வைக்கணும்.
ம்.
கட் பண்ணி வச்சாச்சுன்னா அடுத்து திரும்ப ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணலாம். சில இடங்கள்ல புல் கிடைக்காது. புல் இந்த டைம்லலாம் புல் இல்லைன்னா களை இருக்காதுல்ல. அப்போ களை இல்லாத டைமில் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். வைக்கோல் கிடச்சுன்னா வைக்கோல் எது சீப்பாக கிடைக்குதோ அதை நாங்கள் எடுத்து மூடி வச்சிருவோம். இல்லைன்னா காயெல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும்.
ம். இப்போ பூ வந்ததுலேருந்து அந்த காய் வரணும்னு பார்க்கும்போது எத்தனை நாள் ஆகும் கிட்டத்தட்ட?
முதல்ல பூ வந்துடும். பூ வந்துட்டு அதுக்கு மேலே இனியும் ஒரு பூ வரும்.
ஓ, ஃபஸ்ட்டு ஒரு பூ வந்துட்டு அதுக்கு மேலே இன்னும் ஒரு பூ வரும்.
ஆமாம், பூ விரியும்.
ம்.
அப்போ அந்த ப்ளூ கலரில் இருக்கும். அந்த பூ விரிஞ்சு முடியும் போது எழுபத்தஞ்சு நாள் வரும்.
ஓ, கிட்டத்தட்ட. ம்.
ஆமாம், அப்போ எழுபத்தஞ்சு நாள் நூற்றி இருபது நாள் தான் இது அந்த விளைச்சலே வந்துடும்.
ஓ, அறுவடை சீசன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாள்.
ஆமாம், இந்த பூ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது நூற்றி இருபது நாள், மேலே அந்த ப்ளூ கலர் பூ ரொம்ப எழுபத்தஞ்சு நாள் ஆகிடும்.
ம். ம்.
அது கழிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துலலாம்
ம். இப்போ விளைச்சலை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? இப்போ பழுத்த பிறகு கண்டுபிடிக்கிறதா இல்லை வந்து அந்த விளைச்சலை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாமா?
சார் விளைச்சலை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். பழுக்க முன்னாடியே நமக்கு தெரிஞ்சு போகும். இப்போ சில கிளைமேட்டெல்லாம் பார்த்தாச்சுன்னா நூற்றி இருபதுக்கெல்லாம் விளையாது, நூற்றி முப்பது கிட்ட ஆகிடும். அப்போ மழையும் வெயிலும் இருக்கிற டைம்லலாம் நூற்றி இருபதுக்கே கரெக்டாக பழுக்கவே தொடங்கிடும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது தெரியும் விளைச்சல்.
ம். அது எப்படி நீங்கள் அறுவடை பண்ணுறீங்க?
இது அறுவடை பண்ணும்போது நம்ம வெட்டி எடுக்கிறதா, கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு ஷூ எல்லாம் போட்டு தான் உள்ளே போவோம்.
ம்.
கத்தி வச்சு வெட்டுவோம். வெட்டும்போது அந்த ஓலையும் ரொம்ப நெருங்கி இருக்கிற இடத்துல வந்து ஒரு சைடை வந்து லைட்டாக வெட்டி விடுவோம். வெட்டி விட்டுட்டு இப்படி காயை வெட்டி வெட்டி உள்ளாடி போய் எடுத்து எடுத்துடுவோம்.
அது எப்படி நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்க?
சரி, இங்கே லோக்கலில் வியாபாரிகள் நிறைய இருக்காங்க. இப்போ முன்னாடி கிடையாது, கொஞ்சம் சின்ன சின்ன இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து நிறைய பெரிய பெரிய வியாபாரி நிறைய இங்கே லோக்கலில் இங்கே வர தொடங்கிட்டாங்க.
ம்.
கேரளாவில வராங்க, இங்கே லோக்கல்லே இந்த ஊர் ஆட்களே இருக்காங்க.
ம்.
அப்போ இருக்கிறதுனால இப்போ வியாபாரத்துக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
அதுலேயே நீங்கள் அந்த மாதிரி தரம் அந்த மாதிரி பிரிக்கிறீங்களா?
ஆமாம் சார், தரம் பிரிப்பாங்க.
எத்தனை தரங்கள் பிரிக்கிறீங்க?
நாலு தரம் பிரிப்பாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த் அப்படின்னு ஏபிசி.
ம்.
அப்போ லாஸ்ட்டு கிரேடு வந்து சின்ன காய், சின்ன காயெல்லாம் வந்து நாலாம் கிரேடு, அதெல்லாம் கூட எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு எடுத்துகிட்டு போவாங்க.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நாலு தரம் மட்டும் பிரிக்கிறாங்க, ஏபிசிடின்னு. இப்போ ஏ தரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த காயினுடைய தன்மை எவ்வளோ கிலோ இருக்கும், அதே போல் பி சி டி அதை காயினுடைய தன்மையும் அந்த கிலோவும் எவ்வளோ இருக்க வேண்டியிருக்கும்?
ஒரு கிலோக்கு மேலே இருக்கிறது ஏ கிரேடு, எண்ணூறுலேருந்து ஒன்று வரை இருக்கிறது பி கிரேடு, அரை கிலோலேருந்து எட்நூறு வரைக்கும் சி, அதுக்கு கீழே உள்ளது காலின்னு சொல்லுவாங்க.
ம். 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 காலையில் இப்போ முதல் தரம், ரெண்டாம் தரம், மூன்றாம் தரம் ஏபிசிடின்னு பிரிச்சிருக்கீங்க இல்லை? இப்போ இந்த ஏ ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரி பண்ணுறதா இல்லை உள்ளூர்லேயே கொடுக்குறது தானா?
உள்ளூர்லேயே கொடுப்போம். அந்த வியாபாரிகள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் இங்கே இருக்காங்க.
ம்.
முன்னாடி ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் நிறைய ஆட்கள் வந்தாச்சு. நம்ம இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவு இப்போ நிறைய ஆட்கள் புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்காங்க எக்ஸ்போர்ட்.
ம். ம். அது வந்து வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, வெளி மாநிலத்துக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
அப்போ ஆமாம் பண்ணாங்க. வெளிநாட்டுக்கும் வெளிநாட்டு பண்ணுறவங்களும் தனியாக இருக்காங்க.
ம்.
இங்கேயும் லோக்கல், அடுத்து அடுத்த மாநிலங்கள் அந்த மாதிரி பண்ணியவங்களும் இருக்காங்க. அப்போ ரெண்டு இதுவுமே இப்போ வந்தாச்சு. அதில் அவ்வளோ சந்தைப்படுத்துறது நமக்கு அவ்வளோ ரிஸ்க்கு கிடையாது, முன்னாடி இந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகிட்டு.
சந்தைப்படுத்த கூட பார்க்கும்போது இப்போ உங்கள் தோட்டத்தில் வந்து மொத்தமாக மதித்து கொடுக்குறதா, இல்லை வந்து காய் எண்ணத்துக்கு கொடுக்குறதா, இல்லை வந்து டன்னேஜ் கணக்கில் அந்த மாதிரி கொடுத்த அனுபவங்களா?
ஸோ டன்னேஜ் தான் எடுப்பாங்க.
ம்.
ஆனால் மொத்தமாக மதிச்சு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது கரெக்டாக நமக்கு இது பண்ண முடியாது, இருக்கா இல்லையான்னு தெரியாது. பார்க்கும்போது செடி ஃபுல்லாக செடியாக இருக்கும், அது காய் இருக்கா இல்லையான்னு அது கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
நாங்கள் எல்லாம் கட் பண்ணி டன்னேஜ் தான் எல்லாம் இடம் போட்டு அந்த கிரேடாக பிரிப்பாங்க.
ம்.
கிரேடாக பிரிச்சுட்டு அது என்னென்ன கிரேட் இருக்குது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டன்னேஜ் தான் எல்லாமே.
இதே இது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, ஒரு தொடர்ச்சி ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து அன்னாசி சாகுபடி செய்றீங்க. இப்போ முதல் அறுவடை முடிஞ்ச பிறகுன்னு பார்க்கும்போது அடுத்த பக்க கன்றுகளை வந்து எத்தனை பக்க கன்றுகளை விட்டு நீங்கள் வளர்த்து கொண்டு வரீங்க?
ரொம்ப இடம் இருக்கிற இடத்துலலாம் ரெண்டு பக்கம் கன்று வைப்போம், இல்லைன்னா ஒரு பக்கம் கன்று.
ம்.
பாக்கி அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருவோம்.
ம். அது
வெளியே போட்டுட்டு அடுத்து நமக்கு வேறு புதிய பிளான்ட்டு தேவை இருந்ததுன்னா அங்கேயே கொண்டு நட்டுருவோம், இல்லைன்னா இருக்காது கொடுத்துருவோம்.
ம். ம். அது வந்து நீங்கள் திரும்ப திரும்ப முன்னம் பராமரிச்சது போல தான் வந்து திரும்ப பராமரிச்சுட்டு இருப்பீங்க.
அவன் பராமரிக்கலைன்னா ஒன்றும் கிடைக்காது.
ம்.
நம்ம வாழையெல்லாம் பண்ணுறோம் தெரியுமா, முதல்ல கொலை வெட்டிட்டு அப்புறம் மூட்டில் கன்றுகள்லாம் எடுக்க ஒரு கன்று ரெண்டு கன்று, அதே மாதிரி தான் இது. அது
ம். அப்படி விட்டாலும் கூட இப்போ வந்து இப்போ முதல்ல வந்து நட்டையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பிறகு தான் வந்து அந்த காய்கள் கிடைக்குன்னு சொன்னீங்க. ரெண்டாவது அந்த பக்க கன்றுகள் விட்டு பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து அந்த காய்கள் வர ஆரம்பிக்கும்?
கிளைமேட் எல்லாம் கரெக்டாக இருந்து உரம் எல்லாம் நம்ம டைமு கரெக்டாக போட்டோன்னா ஒரு பத்து மாதத்துலேயே ரெண்டு மாதம் முன்னாடியே கிடச்சிடும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அறுவடை முடிஞ்சிடும்.
ஆமாம், நம்ம முதல் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம பண்ணுறத விடையும் அடுத்த செகண்ட் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடும்.
ம்.
அது கிளைமேட்டும் மழை இருக்கணும், நம்ம கரெக்டாக உரம் போடணும், அந்த இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக பண்ணியாச்சுன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்துடும்.
ம். அது இப்போ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு நூற்றம்பது ஏக்கரில் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
இல்லைன்னா லேட்டாக தான் செய்யும்.
அப்படி பார்க்கும்போது வந்து எத்தனை வேலை ஆட்களை வந்து தினசரி வச்சு நீங்கள் அந்த தொழிலை வந்து நடத்திட்டு இருக்கீங்க?
ஒரு முப்பது பேர் பக்கம் இருக்காங்க தினசரி.
தினசரி. ம். வேலை ஆட்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஒரு டெய்லி களை எடுக்கிறது, காய் வெட்டுறது, இது மாதிரி எல்லா வேலையும் அப்படியே ரவுண்ட்ஸில் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம். உங்களுடைய கண்காணிப்பு வந்து எப்படி இருக்கு? பலப்பட்ட இடத்துல வந்து நட்டிருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்த போய் நீங்கள் எப்படி கண்காணிக்கிறீங்க?
காலையிலே போவோம், காலையிலே போய் எல்லாம் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி பார்ப்போம். எங்கே காய் இருக்கிற இடத்துல பார்ப்போம். அப்புறம் அந்த புதுசாக நடுவாங்க எல்லாம் அந்த இடத்தையும் கவனிப்போம்.
ம்.
எல்லா இடத்தையும் போய் கவனிச்சுட்டு பார்ப்போம். பராமரி கண்ட்ரோல் பண்ண ஆள் இருக்காங்க, அவங்க பார்த்து பண்ணிவிடுவாங்க.
ம். ம். அப்போ அப்போவே தோட்டத்தில் போய் கண்காணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், டெய்லி போவோம்.
ஆ.
டெய்லி அப்பப்போ இல்லை, டெய்லி போவோம். டெய்லி காலையிலே போவோம். போயிட்டு கா சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம்.
ம்.
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புவோம். கிளம்பியாச்சுன்னா அடுத்து அங்கேயே தோட்டத்திலே இருப்போம். சாயங்காலம் ஆறு வரைக்கும் அங்கேயே சுற்றி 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 எங்கே என்னென்னு எல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு ஆறு மணிக்கு மேலே தான் எங்கள் வீட்டுக்கு வருவோம்.
ம். என்ன அளவில் வந்து அந்த அன்னாசி சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது வருமானம் இருக்குது?
ரேட்டுன்னு வரும்போது மழை நேரங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப நஷ்டம்தான் வரும். வெயில் நேரம் வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு அந்த கிளைமேட்டை பொறுத்தளவில் நல்லா கரெக்டாக கிடச்சிருந்துச்சுன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஆவரேஜ் லெவலில் அப்படி போய்ட்டுருக்கோம். ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, லோன்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மல் லெவலில் அப்படியே போய்ட்டுருக்கோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏபிசிடின்னு சொல்லிட்டு ரகத்தை பிரிக்கிறீங்க. இப்போ ஒவ்வொரு ரகத்தினுடைய விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வச்சு கொடுக்குறீங்க?
சார், ஏன்னு வரும்போது இப்போ ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா விலை இருந்ததுன்னா செகண்ட் கிரேடுக்கு பதினஞ்சு ரூபா தான் கொடுப்பாங்க. அப்போ ஆமாம், பாதி தான் கொடுப்பாங்க.
அதுக்கு பாதி தான்.
தேர்டு கிரேடுனா மூணாயிரம், சின்னா அதுலேயும் பாதி.
ம்.
இப்போ பதினஞ்சுன்னா இது ஏழு ரூபா ஐம்பது பைசா தான் கிடைக்கும் ஒரு கிலோவுக்கு. இப்போ மூணாம் கிரேடு அது மழை டைமில் எல்லாம் என்னன்னா எடுக்கவே மாட்டாங்க.
இப் அந்த டைமில் வந்து பெரும் நஷ்டம் தான் ஏற்படும்.
ஆமாம், எடுப்பாங்க. சில வியாபாரிகள் எடுப்பாங்க, எடுத்து கொண்டு போய் அவங்களும் விற்க முடியாது, விற்க முடியல கொஞ்சம் தான் கிடச்சி அப்படின்னு சொல்லி கிடைக்கிறத கொண்டு கொடுப்பாங்க. எனக்கு சில டைம்ல எல்லாம் கிடைக்காது, நஷ்டம் தான் வரும். சில சில டைமில் வந்து விலை அதிகம் இருக்கும்போது ஒரு ஆவரேஜ் லெவலில் அப்படியே போயிட்டு இருக்கும்.
இது இது ஜாம் தயாரிக்கிற கம்பெனி அந்த மாதிரி வந்து எடுத்த அனுபவங்கள் இருக்கா?
சார், முன்னாடி எடுத்திருக்காங்க, பெங்களூர்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ எல்லாம் அவங்க வாரது கிடையாது.
ம்.
முன்னாடி அதை இந்த மாதிரி பழத்துக்கு இருக்கிற டைம்ல எல்லாம் வருவாங்க, ரொம்ப சீப்பாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ மார்க்கெட்டு முப்பது ரூபா இருக்குன்னு சொன்னால் ஒரு இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா அந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
ம்.
ஆனால் இப்போ அவங்க வாரது கிடையாது
ம். சரி, இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுமதி பண்ணாமல் கூட வந்து டன்னேஜ் கணக்கில் கொடுக்குறீங்க. இப்போ அந்த ரூபாய்களை பொறுத்தளவு பார்க்கும்போது உடனே தருவாங்களா, இல்லை அவங்க வந்து விற்பனை செய்த பிறகு வந்து உங்களுக்கு ரூபாயை தர்றது தானா?
சார். அவங்க விற்பனை பண்ணிட்டு தான் காசு கொடுப்பாங்க. இப்போ ஒரு பத்து வியாபாரி வந்தாங்கன்னா ஏதோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் முதல்ல கொடுத்துருவாங்க.
ம்.
சிலவங்க அர்ஜென்ட் காசு அப்படின்னு சொல்லும்போது தருவாங்க. பாக்கி உள்ளவங்க எல்லாம் கொண்டு விற்றுட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்டையும் காசு இருக்காது.
ம்.
விற்றுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் அப்படியெல்லாம் தந்துடுவாங்க. ரெண்டு.
அப்போ அவ்வளோ நாளும் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. பொறுமை இல்லைன்னா அவங்களும் கொண்டு போய் விற்க முடியாது இல்லை, அவங்க விற்றுட்டு கொடுப்பாங்க.
ம்.
கொஞ்சம் வருமானம் உள்ள தொழில் தான்.
தொழில் தான்.
வாழையை கம்பேர் பண்ணும்போது அதை விட இது கொஞ்சம் வருமானம்.
ஏன்னா நோய் பூச்சி தாக்குதல் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க குறவாக இருக்குது.
ஆமாம், அதெல்லாம்
அதனால் வந்து இந்த அன்னாசி சாகுபடியை பொறுத்தவரை பார்க்க வந்து ஒரு வருமான வாய்ப்பை கொடுக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது அன்னாசி சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை அன்னாசி சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மாத்தூர் எம் பைஜு அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.